அன்பு நேயர்களே வணக்கம். வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு Indhira Ekadesi அப்படின்னுட்டு பேர். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு அப்படி என்பதை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். பொதுவாகவே ஒரு மாதத்தில் வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி அப்படின்னுட்டு 2 ஏகாதசி வரும். ரொம்ப அபூர்வமாக ஒரு வருடத்தில் கூடுதலாக ஒரு ஏகாதசி வரும். அந்த ஏகாதசிக்கு அதிக ஏகாதசி அல்லது கமலா ஏகாதசி அப்படின்னுட்டுலாம் பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி பொதுவாகவே ஒரு மாதத்தில் 2 ஏகாதசி வரும். ஆனால் அபூர்வமாக ஏதாவது ஒரு மாதத்தில் மூன்றாவது ஏகாதசியும் வரும். அந்த அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்துக்கு அமைந்திருக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம் இல்லையா? இந்த புரட்டாசி மாதத்தில் 3 ஏகாதசி வந்திருக்கு. புரட்டாசி மாத பிறப்பு அன்றைக்கு ஒரு ஏகாதசி, புரட்டாசி மாதத்தில் 17ஆம் தேதி ஒரு ஏகாதசி, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி தினமான வெள்ளிக்கிழமை, அதாவது புரட்டாசி 31 அன்னைக்கு ஒரு ஏகாதசி. இது ஒரு அபூர்வம். இந்த அபூர்வத்தில் மூன்றாவது ஏகாதசி தான் இந்த Indhira Ekadesi அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னா நமக்கு தெரியும், தசமிக்கு மத்தியானத்துக்கு மேலே அந்த விரதம் இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து பெருமாளையே நினைக்கணும், பெருமாளுடைய பாசுரங்களையே பாடணும், அவரையே சிந்தித்து இருக்கணும். எனவே பகவானை நினைத்து பகவானையே வழிபட்டு நம்ம செய்ய வேண்டிய ஏகாதசி தான் இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாள் கோயில்லையும் விசேஷமான திருமஞ்சனம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஒவ்வொரு ஏகாதசியும் நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளுடைய திருமஞ்சனம் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இந்த ஏகாதசி அன்னைக்கு அங்கே போய் அந்த திருமஞ்சனத்தை பார்ப்பதையே தம்முடைய பிறவி பேராக நினைக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் ஸ்ரீரங்கமன்னார் இங்கே வந்து ஒரு புறப்பாடு, ஏகாதசி புறப்பாடுன்னு சொல்லுவாங்க. போய் அம்சமாக அந்த கண்ணாடி அறையிலே காட்சி தரும்போது எங்கே பார்த்தாலும் அந்த ரங்கநாதரும் ஆண்டாளும் நமக்கு பட்ட இடமெல்லாம், பார்வை பட்ட இடமெல்லாம் அவர்களுடைய அருட்காட்சியாகவே விளங்கும். அப்படி எல்லா பெருமாள் கோயில்களிலே இது விசேஷம். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு அன்னைக்கு சாயங்காலம் போய் விளக்கு போட்டு ஏதாவது ஒரு பாசுரம், அந்த பாசுரத்தை நாம் எம்பெருமான் மீது பாராயணம் செய்யலாம், பாடலாம், மனம் உருகி பாடலாம், கைகூப்பி தொழலாம். அல்லது ஒன்றுமே இல்லாட்டி போனாலும் அவனுடைய மந்திரத்தையாவது ஓம் நமோ நாராயணாய அப்படி என்கிற அவனுடைய எட்டெழுத்தை சொன்னால் கூட அவனுடைய கிட்டே போய் நாம் நெருங்கி இருக்கலாம். இதை ஏகாதசிக்குன்னுட்டு ஒரு கதை இருக்குது. இந்த ஏகாதசி நரகத்தில் இடர்படுகின்ற நம்முடைய முன்னோர்களை எல்லாம் இந்த ஏகாதசி விரதமானது அவர்களுடைய கஷ்ட சூழலிலிருந்து வெளிப்படுத்தும், அவர்களை அங்கே இருந்து மீட்டெடுக்கும். அதனாலே அவர்களுடைய பரிபூரண ஆசி அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். இந்த ஏகாதசி கதை என்னட்டு ஒன்று இருக்கும். இன்னொரு காலத்திலே முசுகுந்தன் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய ஆட்சியிலே மனிதர்கள் அனைவரும் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரூலே போட்டிருந்தான். இதனாலே அந்த நாடு ஏகாதசி விரதத்தாலே செல்வ செழிப்பு மிகுந்த நாடாக இருந்தது. அந்த முசுகுந்தனுக்கு, முசுகுந்த சக்கரவர்த்திங்கிறது வேற, இந்த முசுகுந்தனுங்கிறது வேற. சந்திரபாகாங்கிறது இந்த பண்டரிபுரத்தில் ஓடக்கூடிய ஒரு நதிக்கு பேர் சந்திரபாகான்னுட்டு பேர். பெரும்பாலும் நதியினுடைய பெயர் இந்த அருள் மங்கையர்களுடைய பெயராகவே இருக்கும். இந்த சந்திரபாகா அப்படின்னுட்டு ஒரு மகள், அந்த மகளை சோபன் அப்படிங்கிற மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அந்த சோபன் தன்னுடைய மாமனார் ஊருக்கு ஒரு ஏகாதசி நாளில் வந்தான். அவன் ரொம்ப உபவாசம் இருந்து பழக்கம் இல்லாதவன். ஒருவேளை சாப்பிடாட்டி போனாலும் அவன் தொய்ந்து விடுவான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஆட்டம்னு வச்சுக்கேன். அப்படி ஒரு நீரிழிவு நோயாளி போல நீங்கள் அவனை கருதி கொள்ளலாம். ஒரு வேளை சாப்பிடாவிட்டால் அவனுடைய மனம் படபடத்து போய்விடும், உடல் வாடிவிடும், அவன் தோய்ந்து போய்விடுவான். காரணம், அந்த ஏகாதசி விரதம் இருந்து பழக்கம் இல்லை. இவன் வந்த நாள் ஏகாதசியாக போயிடுச்சு. அந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தான். என்ன ரூல்ஸ் போட்டிருந்தான்? இப்போதைக்கு எந்த உணவு பண்டங்களும் விற்கக்கூடாது, அந்த கடைகள் இருக்கக்கூடாது, யாரும் சமைக்கக்கூடாது, எல்லாம் பகவானை நினைத்து விரதம் இருந்து துவாதசி நாள் அன்னைக்கு தான் பாரணை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்ததால், ஒரு சட்டம் இருந்ததால் இவன் பசி தாங்க முடியாமல் அந்த உபவாசம் முடிகின்ற வேளையிலே அவன் இறந்து விட்டான். பசி தாங்க முடியாமல் இறந்து விட்டான். இந்த பசி தாங்க முடியாமல் இவன் இறந்து விட்டாலும் கூட ஏகாதசி விரதம் இருந்த புண்ணியமானது மூட்டை கட்டி இவன் முதுகின் மீது விழுந்து இவனை ஏதோ ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய லோகத்தை நோக்கி அழைத்து சென்றது. அந்த புண்ணிய லோகத்தினுடைய பயனாக, இவன் செய்த ஏகாதசி விரதத்தினுடைய பயனாக இவன் அடுத்த ஜென்மத்திலே ஒரு மிகச்சிறந்த மன்னனாக தேவபுரம் அப்படி என்கிற ஒரு அரசை ஆண்டு வந்தான். இப்போதைக்கு அவனுடைய பழைய பிறவியிலே அந்த மாமனார் ஊர் இருக்குது இல்லையா, அந்த மாமனார் ஊர் முசுகுந்தன் ஆண்ட ஊர்ல இருந்து ஒரு அந்தணர், வேதம் ஓதிய அந்தணர், முக்காலமும் உணர்ந்த அந்தணர் பார்த்து ஏதோ இவரை பார்த்த மாதிரி இருக்கே என்று அவருடைய முற்பிறவி ஞாபகம் வந்து விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரிந்தது, இவன் அந்த முசுகுந்தனுடைய மாப்பிள்ளை, ஏகாதசி விரதத்தினுடைய பலனாலே இப்பெரும் பதவியை அடைந்திருக்கிறான் என்பது தெரிந்து அவனுடைய கதைகளை எல்லாம் சொல்லி, தெரிந்தோ தெரியாமலோ அனுஷ்டித்த ஒரு ஏகாதசி விரதமானது எப்படிப்பட்ட பெரும் பேரினை தந்திருக்கிறது.
என்பதை அவன் அந்த மன்னனிடத்திலே வெளிப்படுத்த, அந்த மன்னனும் தம்முடைய நாட்டு மக்களெல்லாம் நற்பேறு பெற வேண்டும் என்பதற்காக ஏகாதசி விரதத்தை தவறாமல் அவர்களெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று தன்னுடைய மாமனார் எப்படி அந்த காலத்திலே ஒரு ஆணை பிறப்பித்து அதை மக்கள் எல்லோரும் பின்பற்றினார்களோ அதை போல இவனும் செய்துவிட்டான். அப்படி ஏகாதசி விரதத்தினுடைய பெருமை பற்பல கதைகளிலே சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசிக்கு அடுத்த நாள் கோ வத்ச துவாதசி. வத்சலம்னா வாத்சல்யம்னுட்டு அர்த்தம், கோன்னா பசுக்கள்னுட்டு அர்த்தம். ஒரு பசுக்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். கன்றுடன் இருக்கக்கூடிய பசுக்களை தினசரி வணங்குவது சாலச் சிறந்ததுதான். ஆனால் இந்த கோவத்ச துவாதசி அன்னைக்கு பசுக்களை பசு பூஜை கோ பூஜை செய்து அந்த பசுக்களுக்கு ஏதாவது ஒரு வாயுரை வழங்கி, ஒரு அகத்திக்கீரையோ ஒரு பழமோ ஒரு புல்லோ ஏதாவது ஒன்று வணங்கி அதிதிகளுக்கு பூஜை செய்து சத்காரம் செய்து அவர்களுக்கு வேண்டிய உணவுகளை எல்லாம் தந்து நாம் இந்த துவாதசி விரதத்தை பூர்த்தி செய்வதன் மூலமாக ஏகாதசியினுடைய விரத பலனை முழுவதுமாக அடையலாம்.